குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து அஸ்ட்ரோ மீனம் ராதா. இந்த ஜாதகருக்கு மருத்துவராகும் அமைப்பு உள்ளதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஜாதகர் ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ரெண்டு முப்பது ஏஎம் விருதாசலத்தில் பிறந்தவர். இவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னம். ராசி பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசி. அடுத்தது கிரக அடைவுகளை பத்தி பார்க்கலாம். லக்னத்துல செவ்வாய், மூன்றாம் இடத்துல சூரியன் சந்திரன், நாலாம் இடத்துல புதன், ஐந்தாம் இடத்திலே குரு சுக்கிரன் ராகு, ஒன்பதாவது பாவகத்திலே சனி வக்ரம் பெற்று அமர்ந்துள்ளார். பதினோராம் பாவகத்துல கேது பகவான் இருக்கிறார். அம்சத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா மிதுன லக்னம், அம்சத்துல லக்னம் வலிமையாக உள்ளது. அடுத்தது பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரியன், ஐந்துல சந்திரன், ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது, ஒன்பதாம் இடத்துல சனியும் வர்க்கோத்தமமாக இங்க இருக்குது. அடுத்தது பத்தாம் பாவகத்துல பார்க்கும்பொழுது குரு புதன் செவ்வாய் இருக்கிறாங்க. பன்னிரெண்டாம் பாவகத்துல ராகு இருக்குது. இங்க பொதுவாக ஜாதகத்துல எதை ஆராய்ச்சி செய்தாலும் அந்த லக்னம் லக்னாதிபதி ஆய்வு செய்வதற்கு தகுதியாக உள்ளார்களா என்பதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இங்க பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்னம், லக்னம் வந்து வர்க்கோத்தமும் பெற்று பலமாக இருக்குது. அதே போல லக்னாதிபதியும் கன்னி வீட்டிலே ஆட்சி உச்சம் மூல திரிகோண வீட்டுல அமர்ந்திருக்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறு பதினொன்று கூடைய செவ்வாய் வந்து லக்னத்துல உட்கார்ந்துருக்குது. அதே போல சூரியன் வந்து முயற்சி வெற்றி இதெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் வந்து தன்னுடைய வீட்டுல ஆட்சி பெற்ற நிலையில உட்கார்ந்துருக்கிறாரு. இப்போ ஒரு ஜாதகத்தை டாக்டர் ஆவாரா இன்ஜினியர் ஆவாரா அப்படிங்கிறத ஆய்வு பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு படிச்சிருக்கிறாரா அப்படிங்கறது நமக்கு தெரியணுங்க. படிச்சிருந்தா தானே இதெல்லாம் ஆக முடியும். அப்போ அவருடைய கல்வியை சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஐந்தாம் இடம், உயர்கல்வி, ஒன்பதாம் பாவகம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ஜாதகருக்கு ரெண்டாம் பாவத்துல அடிப்படை கல்வி சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாம் அதிபதி வந்து சூரியனோடு இணைஞ்சி உட்கார்ந்துருக்கிறார். இது வந்து பெரிய அளவுல ஒரு பாதிப்பு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னாக்கா ஆட்சி பெற்ற சூரியனோடு சந்திரன் இணைஞ்சி இருக்கிறார். ஓகே, அடுத்தது பாருங்க நாலாம் பாவகம். நாலாம் பாவத்தில் நாலாம் அதிபதி என்று சொல்ல சொல்லப்படுகின்ற புதன் அவரே லக்னாதிபதி, நான்குக்கும் அதிபதி, நான்காம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார் கேந்திரத்துல. ஓகேங்க. அடுத்தது பாருங்க அஞ்சாம் இடம் எடுக்கும் பொழுது அங்கேயும் சுக்கிரன் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு, குரு கூட இருக்காரு, ராகு இருக்காரு. அங்கேயும் ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது, சுபமாக இருக்குது. அடுத்தது எட்டுக்கும் ஒன்பது கூடைய சனி பகவான் வந்து ஒன்பதாம் பாவகத்துல வக்ரம் பெற்ற நிலையில உட்கார்ந்திருக்காரு. குருவினுடைய பார்வையை வாங்கி இருக்கிறாருங்க. அஞ்சாம் பார்வையாக குரு பகவான் பாக்குறாரு. அதே போல பாத்தீங்கன்னாக்கா பதினோராம் பாவகத்தையும் குரு பகவான் பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம குரு பகவான் லக்னத்தை பார்க்கிறார். அப்ப ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் அங்க உட்கார்ந்திருக்காரு. இங்க வந்து குரு வந்து லக்னத்தை பாக்குறாரு. இதுவும் ஒரு சிறப்பு. பொதுவா வந்து மருத்துவர் ஆக ஆவதற்கு விதிமுறைகள் அப்படின்னாக்கா சுபத்துவ நிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம்னா செவ்வாய் தான் முதன்மை மருத்துவ கிரகம் அப்படின்னு நம்மளுடைய குருஜி ஐயா அடிக்கடி சொல்லுவாரு. அந்த விதத்துல ஆறு பதினொன்றுடைய செவ்வாய் வந்து லக்னத்துல உட்கார்ந்துருக்காரு. அவரை குரு சுக்கிரனோடு இணைஞ்சி ராகுவோடு இணைஞ்சி தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்கிறாரு. லக்னாதிபதியும் புதன் ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலையில் இருக்கிறாரு. அதே போல லக்னம் வர்க்கோத்தமம் பெற்று நல்ல அமைப்புல இருக்குதுங்க. அதே போல எட்டாம் இடத்துக்குடைய சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். குருவினுடைய பார்வையில் இருக்கிறார். இந்த அமைப்பை எல்லாம் எடுக்கும் பொழுது நிச்சயமாக மருத்துவம் இவருக்கு கண்டிப்பாக வரும். அதே போல சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு இல்லைங்களா? அப்படிங்கும் பொழுது கைராசியான மருத்துவர் அப்படிங்கிற பேரை கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னா பேர் புகழ் அப்படிங்கிறது பேரை சொல்லக்கூடிய பாவகம் மூணாம் பாவகம், புகழை தருகின்ற கிரகம் சூரியன். ஸோ அப்ப மூணாம் இடத்துல சூரியன் ஆட்சியாக உட்கார்ந்திருக்கும் பொழுது ரெண்டாம் இடம் தனத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது வருமானத்தை சொல்லுது. அப்ப வருமானமும் உண்டு இதன் மூலமாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அதே போல சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. அப்ப ஜீவன பார்வையா பத்தாம் இடத்து பார்வை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக இவருக்கு மருத்துவம் வரும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.